கணபதி, கணபதியுடைய ரகசியம் என்ன? சிவனுக்கும் சக்திக்கும் பிறந்தவன் தான் முருகப்பெருமான். ஆனா கணபதிங்கிறவர் மஞ்சள்ல செய்யப்பட்டது, ஒருத்தர் களிமண்ல செய்யப்பட்டது, இல்ல பார்வதியுடைய அழுக்குல இருந்து செய்யப்பட்டதுன்னு எல்லாம் சொல்லப்படுறாங்க. நாலாவதா ஒண்ணு சொல்லப்படுது, கருங்குழவி. அந்த குளவிலிருந்து தான் கணபதி பிறந்தாருன்னு ஒரு நூல் சொல்லுது. அப்போ அது என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அதை பத்தி பார்க்க போறோம். ஆன்மீகத்துல தீட்சை வாங்கி பயிற்சி பண்றவங்களுக்கு இது கண்டிப்பா புரியும். எந்த ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தை செயல்படுறதா இருந்தாலும், முழு முதல் தெய்வத்தை தொடங்கி தான் நம்ம செயல்படுறோம். அப்போ இந்த முழு முதல் தெய்வத்தை தொழுதாலே எல்லா காரியமும் சித்தி ஆகுதுன்னா, அவர் எது மேல பயணம் பண்றாருன்னு பார்க்கணும். குண்டலினிங்கிற சக்தி மேல பயணம் பண்றாரு கணபதி. அப்படிப்பட்ட கணபதியோடைய பிறப்பு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, ஒரு கருவண்டோடைய சத்தம், இம்முன்னு ஒரு சத்தத்தை எழுப்புவாங்க தியானம் பண்றவங்க. அப்படி அந்த சத்தத்தை எழுப்பும் போது மூலாதாரத்தை குத்தி மூல கனல் போய் மேலே ஏறும். அப்படி ஏறும்போது தான் அந்த வாசி சித்தி ஆகுது. அதை தான் இடகலை பின்கலைன்னு சொல்லுவாங்க. இந்த இடகலை பின்கலையை எப்படா காட்டுறானா, ஒருத்தனுக்கு எந்த காரியமும் கை கொடுக்கலன்னா ஜாதகத்தை எடுத்துட்டு கிளம்பிடுவான். அந்த ஜாதகக்காரன் பார்த்துட்டு சொல்லுவான், நீ போயிட்டு விநாயகரை 3 சுத்தி சுத்தி வந்து அந்த நாங்க ஒரு நாகசர்ப்பம் இருக்கோம், அதுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணுப்பா அப்படிம்பான். அந்த நாகசர்ப்பம் வெளியே செஞ்சா நம்மளுக்கு தோஷம் தீர போறதில்ல. இவன் பக்தியில வெளியே செஞ்சுட்டு வந்து நான் ஜாதகத்தை கேட்டேன், சாமி கேட்டேன், பூதம் கேட்டேன், எதுவுமே எனக்கு நல்லதே நடக்கலன்னு சொல்றான். அது வேறு செயல்பாட்டுக்கு தான் அது வெளியே நம்மளுக்கு வச்சிருக்குது. நம்ம மனிதனுடைய உடல் பகுதியில உள்ள இருக்கக்கூடிய பொருளை வெளியே எடுத்து காட்டியிருக்காங்க முன்னோர்கள். அதுல அந்த நாகசர்பமா இருக்கிறது நம்மளுடைய இடகலை பின்கலையா இருக்கிறது. அதாவது நம்மளுடைய மூக்கு துபாரம் இருக்கு இல்லையா, ரெண்டு, அந்த ரெண்டு துபாரங்கள், இந்த ரெண்டும் தனித்தனியா செயல்படும் போது நம்மளுக்கு கோபம் கிளம்பும். கோபமே நம்மளுக்கு பாவமா மாறுது. அந்த பாவம் தான் நம்மளுடைய சாபம் அப்படின்னு சொல்லப்படுது. நீ அதிகாலையில தினமும் காலையில எழுந்து குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் தியானம் பண்ணினா அந்த நாக சர்ப்பத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டும் பின்னல் போட்டு பின்னல் போட்டு பின்னல் போட்டு கொண்டுட்டு போயிருப்பான். உன்னுடைய மூச்சு காத்தும் அதே மாதிரி ரெண்டும் ஒன்னிணையும். ஒன்னிணையும் போது அங்க மூலாதாரத்தை போய் டச் பண்ணும். அதுக்கு பேரு சுழுமுனைன்னு இதுக்கு பேரு. சுழுமுனையை போய் டச் பண்ணுச்சுன்னா உனக்கு எல்லா நல்ல காரியமும் செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் முழு முழு முதல் கடவுளை மொத மொத நீ வழிபாடு செய்யி, அதுக்கப்புறம் மற்ற சித்திகள் எல்லாம் தானாவே.